செத்தானே எனக்கு கேட்காது.
நான் பார்த்துறேன் நான் பார்த்துறேன்.
மணியனா தவிர எவனா இருந்தாலும்.
Chennai கொளத்தூர் எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்தவர் பால்ராஜ், வயது நாற்பத்தி ஐந்து. அதே பகுதியில் தரணி விநாயகர் குழு தலைவராக இருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியையொட்டி பூம்புகார் நகர் பகுதியில் விதவிதமான பிள்ளையாரை வைத்து வழிபடுவது வழக்கம். இந்த முறை சதுர்த்தியை கொண்டாட பிரசாத பிள்ளையாரை தயார் செய்யும் பணி அதே பகுதியில் நடந்தது. அங்கு போதையில் வந்த சரண்ராஜ் என்ற இளைஞர் விநாயகர் சிலை செய்தவர்களை மிரட்டினார். வீட்டிலிருந்து தோசைக்கல்லை எடுத்து வந்து அந்த பகுதியில் நிறுத்தி வைத்திருந்த பைக்குகளை உடைத்தார். விநாயகர் சிலைக்கு தீ வைத்து எரித்து விடுவேன் என்று மிரட்டிய இளைஞர் கூட்டத்தில் யாராவது செத்தால் கேட்கக்கூடாது என்றும் பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்தார். யூனிஃபார்மில் வந்த போலீஸ் எஸ்ஐ ஒருவர் சரண்ராஜை எச்சரித்தார். அவர் எதை பற்றியும் கவலைப்படாமல் போலீஸ் முன்னிலையிலேயே கொலை மிரட்டல் விடுக்கும் வீடியோ வெளியாக பரபரப்பை ஏற்படுத்தியது.